Welcome to மறுமணம் மணமாலை. உங்களை அன்புடன் அழைக்கிறது நான் உங்கள் பிருத்திவி. மறுமணம் நண்பர்களே, வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம மறுமணம் மணமாலையில் மாதத்துக்கு 20 பேர்கிட்ட மட்டும்தான் பதிவு வாங்குகிறோம். ஏன்னா அவங்களுக்கு ஃபுல்ஃபில்லாக சர்வீஸ் பண்ணுங்கிற ஒரு எண்ணத்தில். வீடியோவில் வரும் அனைத்து ஜாதகமும் மறுமண வீட்டாருடைய சம்மதத்தோடு தான் வீடியோ போடுறோம். மறுமண வீட்டாருடைய சம்மதம் இல்லாத ஒரு ஜாதகம் கூட வீடியோவில் பதிவிடவில்லை. உங்களுக்கென்று தனிப்பட்ட முறையில் வரன் பார்க்க கட்டாயம் பணம் கட்டணும். பணம் கட்டாத சர்வீஸ் செய்ய முடியாது. நான் இப்போ காட்டுற எல்லா வீடியோவில் உள்ள வரனும் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. இல்லைன்னா சொல்லிடுவோம், சரிங்களா? நீங்கள் என்கிட்ட பணம் கட்டினீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்குள்ளே எங்களால் வரன் முடித்து கொடுக்க முடியல, நாங்கள் உங்களுக்கு சரியாக சர்வீஸ் பண்ண முடியலை, சர்வீஸ் பண்ணலைன்னு நீங்கள் நினச்சி அதை சொன்னீங்கன்னா உங்கள் பணத்தை நாங்கள் ரீஃபண்ட் பண்ணிவிடுவோம். மேட்ரிமோனிலேயே முதலாக ரீஃபண்ட் பண்ணுறேன்னு சொன்ன ஒரே மேட்ரிமோனி யாருன்னா நம்ம ஃப்ரீ மேட்ரிமோனி தான். நம்ம சேனல் நேம் ஃப்ரீ மேட்ரிமோனி. நம்ம மையத்தோட பேர் மறுமணம் மணமாலை. கட்டாயம் பணம் கட்டணும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாடாதீங்க. ஃபுல்லாக பார்த்த வரைக்கும் நன்றி. நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நம்ம ஆலோசகர் உங்கள்கிட்ட பேசுவாங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு மாற்றி வச்சுக்கிங்க. உங்களுக்கு வர நோட்டிஃபிகேஷனில் நம்ம சேனலோட வீடியோ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் கிளிக் பண்ணி பார்த்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன ஜாதியில் வேணுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணால் தான் அடுத்த முறை நம்ம மறுமணம் சேனல் ஃப்ரீ மேட்ரிமோனியில் உங்களுக்கான வீடியோவை என்னால் போட முடியும். டாட்டா.